கேரட் பீன்ஸ் பொரியலை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இது மாதிரி கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணிவிட்டு இது கூடவே கொஞ்சமாக சாதம் போட்டு பிசைஞ்சு குழந்தைங்க கொடுத்தோன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம இந்த கேரட்டு பீன்ஸ் முட்டை மட்டும் தான் சேர்த்து பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் கேரட் பீன்ஸ் வச்சு பொரியல் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி பீன்ஸும் கேரட்டும் வச்சு பொரியல் தான் பண்ண போகிறோம். நான் அரை கிலோ பீன்ஸ் எடுத்திருக்கேன். 120 கிராம் கேரட் எடுத்திருக்கேன். எப்பயுமே நீங்கள் பீன்ஸ் கேரட் பொரியல் பண்ணும்போது பீன்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும், கேரட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். இப்போ இதற்கு பாருங்க, இந்த பீன்ஸில் அதற்கு முன்னாடி இருக்கு பார்த்தீங்களா, இதில் வந்து கட் பண்ணிங்கன்னா ஒரு நார் வரும். இதையும் இந்த பின்னாடி இருக்கு பாருங்க, இதையும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இருக்கிற பீன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம இருக்கிற பீன்ஸ் எல்லாம் உள்ள இருக்கிற நாரெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இதை மாற்றி வச்சுக்கோங்க. கேரட்டை இது இருக்கு பாருங்க, கேரட்டை நம்ம கேரட்டெல்லாம் தோல் சுகம் பார்த்தீங்களா, அதை வச்சு இந்த ஒரு பாருங்க, இந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் இந்த மாதிரி செத்திட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. அந்த தோல் நமக்கு வேணாம், மாற்றி வச்சுக்கோங்க. பீன்ஸும் கேரட்டும் ஒரு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்க, ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். கட்டிங் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம கழுவி எடுத்துன்னு வந்திருக்கோம்ல பீன்ஸை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி 5-6 வச்சு கட் பண்ணும்போது சீக்கிரமாகவே சட்டுன்னு கட் பண்ணி முடிச்சிடலாம். இந்த இருக்கு பாருங்க, எட்டுன்னு வந்தால் கழுவி எட்டுன்னு வந்துடுற பீன்ஸை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்த்து வேக வைக்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இருக்கிற பீன்ஸை இது மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கேரட்டையும் அதே மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம பீன்ஸும் கேரட்டும் எந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. பீன்ஸ் இந்த மாதிரியோ கேரட் இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணாதான் பீன்ஸ் சட்டுன்னு வெந்துடும். அப்போ கேரட் சேர்த்து வேகும்போது ஈக்குவலாக வெந்து வரும். இதை இருக்கு பார்த்தீங்களா, கட் பண்ணதை மாற்றி வச்சுக்கோங்க. பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கேரட் பொரியல் பண்ணும்போது எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க பெரிய சைஸ் வெங்காயத்தை உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே 3 பச்சை மிளகாயை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கோம் உள்ளே சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு அனுசரித்து பச்சை மிளகாய் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் வதங்குறதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. பாருங்க, வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கோம்ல கேரட்டை உள்ள சேர்த்துக்கோங்க. கேரட்டை சேர்த்துட்டு வெங்காயத்தோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி கேரட்டை ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. பாருங்க, கேரட் சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு கேரட் வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கோம்ல பீன்ஸை உள்ள சேர்த்துக்கோங்க.
கேரட்டை ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு பீன்ஸ் சேர்த்தீங்கன்னா சட்னி ஈக்குவலாக வெந்து வந்துடும். இப்போ கட் பண்ணி வச்சிருக்க பீன்ஸ் உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வெங்காயத்தில் உப்பு சேர்த்துருக்குறோம். உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கேரட்டோட சேர்த்து பீன்ஸையும் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. பீன்ஸ் சட்டு நல்லா வெந்து வந்துடும். இப்போ மூடி போட்டு மூடி வேக விடுங்க. இடையில இடையில திறந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, பீன்ஸ் எந்த அளவுக்கு நல்லா கேரட்டோடு சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? பீன்ஸ் நல்லா வெந்து வந்தோடனே கலர் மாறி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த மாதிரி நம்ம பீன்ஸ் எல்லாம் வதங்கி வந்திருக்குல்ல, இந்த ஓரமாக இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு நான் 3 முட்டை எடுத்து வச்சிருக்கேன். உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் நடுவில் இந்த மாதிரி அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்து முட்டையை நல்லா ட்ரை ஆக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நடுவில் கிண்டி கொடுத்தனா நல்லா ட்ரை ஆகி வந்துடும். இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துலேயே முட்டை எந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்கோம்ல கேரட்டு பீன்ஸ் காயோட சேர்த்து முட்டையை சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு அடுப்பை லோப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. முட்டை நல்லா ட்ரை ஆகி நல்லா உதிரி உதிரியாக வரும். பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா காயோட சேர்ந்து முட்டை நல்லா ட்ரை ஆகி எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. கேரட் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு இந்த மாதிரி பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு இது கூடவே கொஞ்சம் சாதம் போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.